அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 18ஆம் தலைமுறையில் வந்துதித்த ஏர்வாடி இப்ராஹிம் பாதுஷா ஷஹீது வலியுல்லா அவர்களுடைய 24ஆம் ஆண்டு விழாவிற்கு இந்த பள்ளியினுடைய இமாம் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபிஸ் MS Ahmad Meeran Faizi அவர்களை தலைமை ஏற்று விழாவை சிறப்பாக நடத்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதை நான் விழா ஏற்பாளர் சார்பாக வழிமொழிகிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சிறப்பான இந்த ஆன்மீக விழாவின் இரண்டாவது அமர்வாக நடைபெறக்கூடிய ஆன்மீக சொற்பொழிச்சி நிகழ்ச்சிக்கு மாணவர் ஏ மஹபூப் அலி அவர்களை கிராத் ஓதும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا ما أنزلت سورة نظر بعضهم إلى بعض إلى بعض هل يراكم من أحد هل يراكم من أحد ثم انصرفوا صرف الله قلوبهم بأنهم قوم لا يفقهون.
لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
கிராத் ஓதிய மாணவருக்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அடுத்து புகழ்கீதம் ராத்திபத்துல் ஜலாலியாவின் ஹலீஃபா சைரத்தார் கே அமீருத்தீன் ஜலாலி அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எம் நெஞ்சங்களை ஆளும் அரசே, சோதனைகள் எம்மை நெருங்கும் போதெல்லாம் எம்மை சூழ்ந்து காப்பீரே. ஏர்வாடி வாழும் எங்கள் இப்ராஹிம் ஷஹீதொளியே, அந்நிய மதத்தார் புண்ணியம் தேடி அலைந்தருவார்கள் தரிசனம். மண்ணை மனித நேயம் அதனும் இப்ராஹிம் ஷஹீத் வாசலில். தீன் முழக்கம் நித்தம் கேட்கும் வான்மியக்கும் மகிமையே, நாடி வந்தோர் நாட்டம் நடத்தும் ஷஹீதொளியின் வாசலில், ஷஹீதொளியின் வாசலில். வாடிய உள்ளம் வல்லனை வசந்தம் பெருகும் வாழ்விலே. ஆளும் பேயும் அல்லல் நோயும் அங்கே விலகும் நேரிலே. வெள்ளிதோறும் கூடும் கூட்டம் ஞானத்தின் ஒளிப்பார் மகிழ்விலே. அந்நிய மதத்தார் புண்ணியம் தேடி செய்திடுவார்கள் தரிசனம். மண்ணில் மனித நேயம் மலரும் ஷஹீதுலியின் வாசலில். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
إن الحمد كله لله، والصلاة والسلام على رسول الله. السلام عليكم ورحمة الله أيها الأخلاء لله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: الصحبة الطهور من الإيمان، إلى آخره. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தால், அல்லாஹ்வின் நல்லருளும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நல்லாசிகளும், நல்லோர்கள், நாதாக்கள், மேன்மக்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த தர்பார் மண்டபத்தில் வீற்றிருந்து ஆன்மீக அரசாட்சி புரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீக அப்பா ஆலிம் அப்துல் மஹமூத் வலியுல்லா அவர்களுடைய துவா பரக்கத்துகளும், யாருடைய நினைவாக இந்த நேரத்தில் இங்கே நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோமோ அப்படிப்பட்ட ஷஹீத் பாதுஷா இப்ராஹிம் ஏர்வாடி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய துவா பரக்கத்துகளும் இந்நேரம் போல் என்றென்றும் நம்மீது நின்று நிலவட்டுமாக. சிறப்பான இந்த நிகழ்வை கிட்டத்தட்ட 24 ஆண்டுகளாக நடத்தி வரும் அருமைக்குரிய சகோதரர் ராத்திபத்துல் ஜலாலியா ஹலீஃபா அருமைக்குரிய அண்ணன் அமீருதீன் ஜலாலி அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற மன்பவுல் உலா சபையின் தலைவர் கணியத்திற்குரிய அல்ஹாஜ் இல்லம் முகமது அஷ்ரப் அண்ணன் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது மன்பவுல் உலா சபையின் செயலாளர் கண்ணியத்திற்குரிய அல்ஹாஜ் VAM Jahabiruddin அண்ணன் அவர்களே, நம் பள்ளியின் முத்தவல்லி பெரிய பள்ளி வாயிலின் துணைத் தலைவர் SS Haja Najmuddin அண்ணன் அவர்களே, சஸ்னபீலா சொசைட்டியின் துணை செயலாளர் அலிமைதீன் அவர்களே, சிறப்பான உரையை தருவதற்கு இங்கே வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய அருமைக்குரிய மௌலானா அப்துல் காதிர் ஜெயிலானி அசரத் அவர்களே, இஷாவிற்கு பின்பு இங்கே நடைபெறக்கூடிய மூன்றாம் அமர்வில் கலந்து கொள்ளக்கூடிய சிறப்பு அழைப்பாளர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவர்களின் நல்ல நோக்கங்களையும் ஆன்மீக பெருவிழாவின் சிறப்பையும் வலிமார்களுடைய துவா பரக்கத்தையும் எந்நேரம் போல் நம் மீது தந்து நாளை மறுமையில் மஹ்ஷரில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற மேலான சுவனத்தில் இதுபோன்று நம்மையும் நாம் நேசிக்கக்கூடிய வலிமார்களையும் நாம் உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய நம்முடைய தலைவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஒன்றாக ஒரே மஜ்லிஸில் வீற்றிருக்கச் செய்வானாக. அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மிகச்சிறந்த ஆன்மீக பெருவிழா இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாமெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். வருடா வருடம் இந்த செய்தியை இங்கே நாம் பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் பெருமிதத்துடனும் இங்கே நாம் அதை ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
நாம் மிக அதிகமாக நாம் கொடுத்து வைத்தவர்கள், குறிப்பாக நம்முடைய இந்திய திருநாட்டைச் சேர்ந்த இந்தியர்கள், அதிலும் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த நம் போன்ற தமிழ் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, நம்முடைய நாட்டில் வாழக்கூடிய எல்லோருமே கொடுத்து வைத்தவர்கள். காரணம் என்னவென்றால், உலகத்தில் எங்கோ ஒரு மூலையில் பிறந்த தன்னுடைய நேசர்களை தன்னுடைய ஹபீப் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இஷாராவின் அடிப்படையில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய நாட்டிற்கு அனுப்பி வைத்தான், நம்முடைய தமிழ்நாட்டிற்கு அனுப்பி வைத்தான். இது யதார்த்தமாக நடந்த ஒரு நிகழ்வல்ல, திட்டமிட்டு நடந்த ஒரு நிகழ்வு. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக சொல்லி அவர்கள் அல்லாஹ்வுடைய நேசர்களை நம்முடைய நாட்டிற்கு அவர்கள் வரச் செய்தார்கள். வரலாறுகளை நாம் நெடுக பார்த்தால் தபுலே ஆலம் பாதுஷா அவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு எப்படி வந்தார்கள் என்கின்ற வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஏதோ எங்கெங்கெல்லாமோ சுற்றி வந்து கடைசியிலே இங்கே வந்து மரணமாகிவிட்டார்கள். இது ஒரு யதார்த்தமான நிகழ்வு என்று நாம் நினைத்துவிட முடியாது. திட்டமிடப்பட்ட நிகழ்வு. அல்லாஹ் இந்த நாட்டு மக்களின் மீது கொண்டிருக்கக்கூடிய நேச பாசத்தின் அடிப்படையில் அவருடைய பரக்கத்துகளை நாம் பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் அவர்களை இங்கே வரச் செய்தான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மதீனமா நகரில் ஏர்பாத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஏரியா, மதீனாவுடைய அவுட்டரில் இன்றைக்கும் அந்த ஏரியா இருக்கிறது. இன்றைக்கும் நம்முடைய நாட்டில் இருந்து நிறைய நபர்கள் அங்கே சென்று வந்திருக்கின்றார்கள். நம்முடைய பாதுஷா நாயகம் அவருடைய ஹக்குதாரராக விளங்கக்கூடிய அருமைக்குரிய நண்பர், நம்முடைய ஊருக்கு அதிகமாக வருகை தரக்கூடிய நண்பர், அடிக்கடி தொலைபேசி வாயிலாக நான் பேசிக்கொள்ளக்கூடிய நண்பர் சர்வரே ஆலம் அவர்கள் கூட ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்பதாக மதீனமா நகருக்கு சென்று பாதுஷா நாயகம் அவர்கள் பிறந்த அந்த ஏரியாவை ஆய்ந்தறிந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களிடத்தில் எல்லாம் அவர்கள் பேட்டி எடுத்து வந்ததை அவர் ஒரு வீடியோவின் மூலமாக நமக்கெல்லாம் தெரிவித்திருந்தார். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம், ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பிறந்த ஊரை சேர்ந்த ஒரு நபரை எதற்காக இந்த இந்திய திருநாட்டிற்கு அனுப்ப வேண்டும், எதற்காக நம்முடைய தமிழ்நாட்டிற்கு அவர்களை அனுப்ப வேண்டும் என்று நாம் வரலாற்றை பின்னோக்கி பார்த்தோம் என்றால், அல்லாஹ் நம் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பின் பரிசாக அல்லாஹ் அவர்களை இங்கே அனுப்பி வைத்தான்.
அல்லாஹ்வோடு நெருக்கம் கொண்டிருக்கக்கூடிய பாதுஷா நாயகம் அவர்கள் போன்ற நல்லோர்களை நாம் நேசித்தவருடைய துவாவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இங்கே அனுப்பி வைத்தான். இந்திய திருநாட்டில் குஃபுர் என்கின்ற இருள் அதிகமாகிவிட்டது. அங்கே போய் நீங்கள் ஈமானிய ஜோதியை ஏற்றி வையுங்கள் என்று வலிமார்களுக்கு நபி அவர்கள் கட்டளையிட்டு இங்கே அனுப்பி வைத்தார்கள். பாதுஷா போன்றவர்கள் அந்த பணியை செவ்வனே அவர்கள் செய்து இன்றைக்கு நாமெல்லாம் இந்த கோலத்தில் இந்த இடத்தில் இருக்கிறோம் என்றால் அது அவர்களுடைய ஒரு சேவையினுடைய ஒரு அடிப்படையில் தான் என்பதை நன்றியோடு நாம் நினைவு கூர்ந்து, இன்னும் நாம் கொடுத்து வைத்தவர்கள் அந்த பாதுஷா நாயகத்தினுடைய பெயரால் நினைவாக இந்த மஜ்லிஸை இங்கே நடத்துகிறோம் என்று சொன்னால் இது யதார்த்தமாக எதுவும் நடப்பதில்லை. அல்லாஹ் இதனை படிப்படியாக அவருடைய பரக்கத்துகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, அவருடைய ஃபைலானை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் பெயரால் நினைவால் இந்த மஜ்லிஸை இங்கே நடக்கச் செய்து இந்த மஜ்லிஸிலே நம்மை அல்லாஹ் கலக்கச் செய்திருக்கின்றான் என்பதை பெருமையோடும் பெருமிதத்தோடும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த பரக்கத்தை கடைசி வரையிலும் நாம் பயன்படுத்தக்கூடியவர்களாக, நம்முடைய பிள்ளைகளும் அந்த பரக்கத்தைகளை பயன்படுத்தக்கூடியவர்களாக, நம்முடைய ஏழேழு ஜெனரேஷன்களும் வலிமார்களுடைய துவாவை அடையக்கூடியவர்களாக, அவருடைய நேசத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கியருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இங்கே சிறப்புரை ஆற்றுவதற்காக நம்முடைய பூதமங்கலத்தின் ஜாமியா மஸ்ஜிதின் தலைமை இமாம் கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி அல் ஹாஃபிஸ் கவிஞர் ஏ அப்துல் காதிர் ஜெயிலானி ஆலிம் சாஜி ஹஸ்ரத் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் இஷா பாங்கு சொல்லும் வரையிலும் அவருடைய சொற்பொழிவு தொடரும். உங்கள் சார்பில் அவர்களை பேசுவதற்காக இங்கே நான் அழைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.